அரசியல்வாதி வாராங்க போகிறாங்க, இதை போட்டு கேட்குறாங்க போகிறாங்க, ஒரு பேரையும் செய்து தராங்கல்ல எங்களுக்கு. அவங்க நீ இங்கே வரையும் தேவையில்லை, இந்த பாலம் போடாட்டி இங்கே வரையும் தேவையில்லை. வாங்க வண்டா கட்டு தான் நாங்களுக்கு வர மண்ணில் அதிலே பாலத்திலே வச்சு கட்டி போடுவோம். அப்படி மோசமாக இருக்கு எங்களுக்கு.
இப்போ பாலம் உடைஞ்சதால நிறைய கஷ்டப்படுறோம். ஒன்றரை வருஷமாகியும் இந்த பாலம் இன்னும் போடப்படலை. அலோட்வானுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாரம். நாங்கள் ரெண்டு பஸ் மாறி இங்கால இப்போ பாலம் உடைஞ்சதால் ஓட்டோ மாறி எல்லாம் போக வேண்டி இருக்குது. இப்போ டீச்சர்ஸ் மாறினக்குள்ள எங்களுக்கு அலுவலகத்தாலேயும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஃபிங்கர் நாங்கள் அந்த டைமுக்கு நேரத்துக்கு வைக்கணும். இப்போ பாலம் உடைஞ்சதால் நிறைய கஷ்டப்படுறோம். ஒன்றரை வருஷமாகியும் இந்த பாலம் இன்னும் போடப்படலை எங்களுக்கு. அப்போ இந்த பாலத்தை போட்டு தந்தால் மிகவும் உதவியாக இருக்கு.
சொன்னா இந்த பாலம் வந்து ஒன்றரை வருஷமா வந்து உடைஞ்சு கிடக்குது. எங்களுக்கு வந்து அதாவது பா தூரத்து பாடசாலைகளுக்கெல்லாம் போட்டிகளுக்கு என்னவும் போகணுமென்றாலும் கஷ்டமா இருக்குது. இந்த தண்ணியை கண்டாலே அவ்வளோ பயமா இருக்குது. ஆஹ் அதிகாரிகளும் கவனம் எடுக்கிறாங்கல்ல, ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த ஜனாதிபதி ஆகிறாவது கொஞ்சம் கவனம் எடுக்கணும் என்று தயவாக கேட்டு.
வந்து இரண்டரை வருடமாக உடைந்து கிடக்குது. இத ஒருத்தரும் கவனத்தில் எடுக்கிறாங்கல்ல. பாடசாலை மாணவர்கள் போக்குவரத்து தடைப்படுகின்றது. அதே போன்று ஆசிரியர்களின் போக்குவரத்தும் தடைப்படுகின்றது, மக்களின் போக்குவரத்தும் தடைப்படுகின்றது. உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம், இந்த பாலத்தை திருத்தி தருமாறு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வருட காலமாக இந்த மகிழவெட்டுவான் பாலமானது கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக உடைந்த நிலையில் காணப்பட்டு இருக்கின்றது. இவ்வளவு காலமாக இந்த பாதையில் போக்குவரத்து செய்கின்ற ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் ஏனையவர்கள் எல்லாம் மிகவும் சிரமப்பட்ட நிலையிலே போக்குவரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து மட்ட மட்டக்களப்புக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான பாதையாக காணப்படுகின்றது. மகிழவெட்டுவான், கல்குடா, நரிப்பில் தோட்டம், நெல்லூர் போன்ற கிராமங்கள் உள்ள மக்கள் இந்த பாதையினூடாகத்தான் மட்டக்களப்புக்கு செல்ல வேண்டிய நிலை காணப்படுகின்றது. ஆகவே இந்த பாதையில் செல்வதற்கு பஸ் மிகவும் பிரதான ஒன்றாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த பாதையினூடாக பஸ் சென்றால் மக்கள் இலகுவாக தங்களுடைய போக்குவரத்தை செய்யக்கூடியதாக காணப்படும். ஆனால் இந்த பாலத்தை இரண்டரை வருடமாக அரசாங்கமும் இங்கிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் எந்த ஒரு அதிகாரிகளும் இதை கவனத்தில் கொள்ளாத நிலையில் காணப்படுவதனால் மக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மிகவும் துன்பப்பட்ட நிலையில் தன தங்களுடைய போக்குவரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது அரசாங்கத்தின் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம். இந்த பாலத்தை உடனடியாக மிகவும் விரைவில் இதை செய்து மக்கள் பாவனைக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உடஞ்சி நான் ரெண்டு வருஷமும் நாங்கள் வெள்ளம் அமைச்சிருந்தாங்க. எங்களோட உரம் கொண்டு போயிடலாம், நெல் கொண்டு போயிடாது. ரெண்டு வருஷம் கூட எம்பி மாதிரிலாம் மாறாங்க போகிறாங்க, ஒரு இது வரையும் செய்து தராங்கல்ல. அப்போ நாங்கள் இந்த பாதையால் எப்படி போகிறோம்? நான் வெள்ளாமை விதைச்சிருக்கோம், ஒரு நெல் கொண்டு வந்து கொள்ள இயலாது, உரம் உரம் கொண்டு வந்து கொள்ள இயலாது. அப்படியே நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த பாலத்தை எப்படியும் செய்து தர தான் பார்க்கணும். பாடசாலை புள்ளியெல்லாம் எத்தனை பேர் உளுந்தே இருக்காங்க. அதில் டீச்சர் மாறு போகிற வாரம் ஒரு பாதையும் போயிடாது, ஆற்றுக்குள்ளாரையும் போயிடாது, ஆற்றுல தண்ணி வந்தாண்டா. இப்படி கடந்து நாங்கள் சரியான துன்பப்படுறோம். இந்த பாலத்தை நேராக்கிட்டாங்க. அரசியல்வாதி வாராங்க போகிறாங்க, இதை போட்டு கேட்குறாங்க போகிறாங்க, ஒரு பேரையும் செய்து தராங்கல்ல எங்களுக்கு. அவங்க நீங்கள் வரையும் தேவையில்லை, இந்த பாலம் போடாட்டி இங்கே வரையும் தேவையில்லை. வாங்க வண்டா கட்டு தான் அவங்களுக்கு வர மண்ணில் அதிலே பாலத்திலே வச்சு கட்டி போடுவோம். அப்படி மோசமாக இருக்கு எங்களுக்கு.